வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல நடந்துச்சா? இப்போ பன்னிரெண்டு மாநிலங்கள்ல நடக்க போகுது. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எலெக்ஷன் கமிஷன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி election commission S I R two point zero start ஆனதுனால புதிதாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கவோ இல்லை நீக்கவோ திருத்தவோ இப்போதைக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள், அதுல ஒன்று தமிழ்நாடா. திமுக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் கூட்டி இந்த சாருக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பெல்லாம் விட்டுருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸ்டாலினுடைய அறிக்கைக்கு அண்ணாமலை அவருடைய பாணியில அவருடைய ஸ்டைல ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இது திமுகவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்த்துடலாம். ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பீகார்ல இப்படிதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்தி பாஜகவுக்கு சாதகமான சூழலை உருவாக்குற மாதிரி தெரியுது எலெக்ஷன் கமிஷன். இப்போ அங்கே முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வராங்க. அதுவும் இப்போ வடகிழக்கு பருவமழை சீசன் வேற ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த நேரத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து நடத்தி அவசர அவசரமாக நடத்தி பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழலை இங்கேயும் ஏற்படுத்த எலெக்ஷன் கமிஷன் சதி பண்ற மாதிரி தெரியுது. அதனால இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நம்ம முறியடிக்கணும், வாக்குரிமையை பறிப்பதை தடுப்போம், வாக்கு திருட்டை முறியடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மறுபடியும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விட்டிருக்காரு. டெஃபினட்டா திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் மாதிரி இது மாதிரி சாருக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிற சில போராட்டங்களை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, என்னமோ இப்பதான் புதுசா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது நடக்கிற மாதிரி ஏன் திமுக இப்படி டிராமா போடுது? இதுக்கு முன்பாக நாட்டில் பதிமூணு முறை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்திருக்கு இதுக்கு முன்பாக அப்படின்னு வருஷத்தோட மென்ஷன் பண்ணியிருக்காரு அண்ணாமலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் first first special intensive revision நடந்துச்சு. அடுத்து ஐம்பத்தி ஏழுல நடந்துச்சு, அறுபத்தி ஒன்று, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து எண்பத்தி நாலு, அடுத்து எண்பத்தி ஏழுல இருந்து எண்பத்தொம்போது, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ டோட்டலாக பதிமூணு வாட்டி நாட்டில் பல்வேறு பகுதிகளில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, ஏன்னா திமுக இந்தி கூட்டணியில தான் இருக்காங்க, ராஷ்டிரிய ஜனதா தளமும் இந்தி கூட்டணிக்குள்ள தான் வராங்க. அதனுடைய தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணாருன்னா, என்னுடைய பேரையே ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் போட்டாரு. ஆனா எலெக்ஷன் கமிஷன் அடுத்த அஞ்சாவது நிமிஷமே அவருடைய பொய்யை வந்து அம்பலப்படுத்தினாங்க, தேஜஸ்வி யாதவுடைய பொய்யை எக்ஸ்போஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்லியிருக்காரு. மூணாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே திமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டர் லிஸ்ட்டை எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்ட உடனேயே திமுக என்ன தெரியுமா சொன்னிச்சு? இந்த ஓட்டர் லிஸ்ட்ல ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க, ஐம்பத்தி ஏழு லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க, ஸோ அதனுடைய அந்த பெயர்கள் எல்லாத்தையும் நீக்கணும் அப்படின்னு இதே திமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னிச்சு. அடுத்து ஆர்கே நகர் பை எலெக்ஷன் வந்துச்சா? ஆர்கே நகர் பை எலெக்ஷன் டயத்துல திமுக கோர்ட்டை அப்ரோச் பண்ணாங்க. நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல நீண்ட காலமாக ஆப்சண்டா இருக்கக்கூடிய பேரு, இறந்து போனவங்களுடைய பேரு, இல்ல அட்ரஸ் மாறி இருப்பாங்கல்ல, வேற இடத்துக்கு பெர்மனண்டா மாறி இருப்பாங்க, ஆனா பேரு ஓட்டர் லிஸ்ட்ல அப்படியே இருக்கும், இந்த பேர்கள் எல்லாத்தையும் எலெக்ஷன் கமிஷன் நீக்கணும் அப்படின்னு இதே திமுக ஆர்கே நகர் பை எலெக்ஷன்ல கோர்ட் அப்ரோச் பண்ணாங்க. அதெல்லாம் திமுக மறந்துருச்சு அப்படின்னு அண்ணாமலை ரீகால் பண்ணியிருக்காரு. கடைசியா ஒரு படி மேல போய் ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் திமுக என்ன தெரியுமா சொன்னுச்சு? ஆதார் கார்டை ஓட்டர் லிஸ்டோட இணைக்கணும், வீடு வீடாக election commission door to door போய் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறவங்க அந்த அட்ரஸ்ல இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி இல்லாதவங்களெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே திமுக சொன்னுச்சு. இப்ப திமுகவுக்கு செலக்டிவ் அம்னீசியா போல அப்படின்னு அண்ணாமலை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த சமூக வலைதள பதிவு இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படியா பதிமூணு வாட்டி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்திருக்கா, இப்பதான் புதுசா நடக்கிற மாதிரி திமுக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலையுடைய அறிக்கை களத்துல வேலையை காட்ட தொடங்கியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.